அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மூலம் நான்கு பாதங்களுமே தனுசு ராசியில வரும். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வரும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மறைச்சு பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. மத்தவங்க பொய் சொன்னா பிடிக்காது. தானும் மேக்சிமம் பொய் சொல்ல மாட்டாங்க. நேர்மையான மனம் கொண்டவர்களா இருப்பாங்க. அப்பா கிட்ட ஒத்து போற விஷயம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க பேச்சில் தெளிவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே கொஞ்சம் ஸ்லோவா தான் செய்வாங்க. புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி பவர் கொஞ்சம் சுமாரா இருந்தாலுமே செயல்படுத்தும் விதம்ங்கிறது நல்லா இருக்கும். படிப்புல ஆரம்ப காலத்துல கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலுமே போக போக இவங்களுடைய வளர்ச்சி அதிகமாவே இருக்கும். அதே நேரத்துல மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் ஈஸியா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்க பேச்சில் என்னைக்குமே ஒரு அடிமைத்தனம்ங்கிறது இருக்கும். அதே நேரத்துல தன்னால ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை குணமும் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாவே இருக்கும். இவங்களுடைய செயலும் சரி சிந்தனைகளும் சரி எப்பவுமே ஃபியூச்சரை நோக்கி தான் இருக்குமே தவிர நிகழ்காலத்துல இருக்க விஷயங்களை மேக்சிமம் மறக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி தனக்கு உதவி செஞ்சவங்களையும் மறக்க மாட்டாங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரி வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி முயற்சி எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் வளைந்து சென்று அந்த முயற்சிகளில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு பாதை இருந்தா இவங்களுக்கு தனி பாதை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே தன்னுடைய முழு இன்வால்மெண்டால அதை ஈஸியா செய்ய முடியலைன்னா கூட போராடியாவது செய்யக்கூடிய குணம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். பொதுவா மூலம் நட்சத்திரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்துல இவங்க வாழ்க்கையில போராட்ட குணம்ங்கிறது அதிகமா இருக்கும். இவங்க பேச்சில் மரியாதைங்கிறது யார் யாருக்கு கொடுக்கணுமோ அதை கரெக்டா கொடுத்துருவாங்க. மிகப்பெரிய சோம்பேறியா இருக்காங்க, ஒரு வேலையை செய்யாம இருக்காங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒரு விஷயத்துல டிலே பண்றாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதே நேரத்துல அந்த வேலையில இன்வால்மெண்ட் ஈடுபாடுங்கிறது இவங்களுக்கு வந்துருச்சுன்னா இவங்க மாதிரி இந்த அளவுக்கு சுறுசுறுப்பா வேலை செய்யறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா செய்வாங்க. தன்னுடைய சிந்தனை செயல் எல்லாத்துலயுமே ஒரே நேர்கோட்டுல செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ஒரு விஷயத்தை அடையணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துக்காக ரொம்பவே போராடுவாங்க. தாய் வழியில பாசம் அதிகமாவே இருக்கும். தாயை போலவே தாரமும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு இவங்களுக்கு சற்று அதிகமாவே இருக்கும். அதனாலேயே இவங்களுக்கு திருமணம்ங்கிறது சற்று தள்ளி போகலாம். பொதுவா மூலம் நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையவே கிடையாது. நிறைய பேர் மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கும் திருமணமாகி ரொம்ப நல்லாவே இருக்காங்க. கண்கூடா பார்த்த விஷயம் இது. அதே நேரத்துல மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பேச்சில் ஒரு சில கோபங்களோ வார்த்தைகளில் சுமாரான நிலை இருந்தாலுமே அவங்க கேரக்டருங்கிறது ரொம்ப வெகுளியா தான் இருப்பாங்க. எந்த நேரத்துல எதை பேசணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டா பேசக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்கும். மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் பக்திமானா இருப்பாங்க, புத்திமானா இருப்பாங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு இருக்கும், ஆன்மீகவாதியா இருப்பாங்க. மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு சற்று அதிகமாவே இருக்கும். ஏன்னா இவங்க கேது தசால பிறக்கிறதுனால தனித்துவம்ங்கிறத எதிர்பார்ப்பாங்க, தத்துவமா பேசணும்னு நினைப்பாங்க, தன்னை நாலு பேர் மதிக்கணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இவங்களுக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா எல்லார்கிட்டையும் ரொம்ப ஈஸியா பழகக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வெகுளியா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே எங்க எப்படி பேசணுங்கிறது சற்று தெரியாம இருக்கலாம். அதே நேரத்துல கொஞ்சம் காரியவாதின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஆலயம் எதுன்னா சிங்கீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் மப்பேடுங்கிற ஊர்ல இருக்கு. சென்னை கோயம்பேட்டுல இருந்து தக்கோலம் செல்லும் வழியில நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஸ்தலம் இருக்கு. பூந்தமல்லியில இருந்து பேரம்பாக்கம் செல்லும் சாலையில இருபத்தி இரண்டு கிலோமீட்டர்ல இந்த மப்பேடுங்கிற ஊர் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூராடம் நான்கு பாதங்களுமே தனுசு ராசியில வரும். பூராடம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க பிறக்கும் போதே சுக்கரதசால பிறப்பாங்க. சுக்கரன்னாலே சுகபோகத்துக்கு அதிபதினு அர்த்தம். பணங்காசு விஷயத்துக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா பிரச்சனை இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில எதிர்பார்ப்பு அதிகம் கொண்ட ஒரு நட்சத்திரக்காரர்கள்னு சொல்லலாம் இவங்களை. பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, இருபாலருக்குமே எதிர்பார்ப்புங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். திருமணம்ங்கிற காலகட்டமா இருந்தாலும் சரி, படிக்கும் காலகட்டமா இருந்தாலும் சரி, தனித்துவம் எதிர்பார்ப்பாங்க. இவங்க ஒரு பேக் வாங்குறாங்கன்னா கூட அந்த பேக் குவாலிட்டியா இருக்கணுங்கிறத விட டிசைன் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. ஒரு புடவை கூட பெண்கள் அவ்வளோ ஈஸியாக செலக்ட் பண்ணிட மாட்டாங்க. இவங்க ஒரு பொருள் வாங்குறாங்கனாலே ரேட்டை விட அந்த பொருளோட டிசைன்ஸ்க்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இவங்க பேசுகிற பேச்சுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் சுக்கிரதசா முதல் பாதியில பிறந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே சுகபோகமா ஆரம்பிக்கும். நல்ல சுகமான சொகுசு வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க பேச்சில் தெளிவுங்கிறது இருக்கும். அதே நேரத்துல இவங்க லக்னம் பாவம் பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாம். அதே நேரத்துல இந்த பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூராடம் போராடும், பூராடம் நூலாடாது இப்படின்லாம் சொல்வாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. பூராடம் நட்சத்திரம் ரொம்ப நல்ல நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தால எந்த ஒரு பிரச்சனைகளும் மேக்சிமம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுறத யாரும் இதுவரைக்கும் நிரூபிச்சதில்லைங்கிறது தான் உண்மை. இவங்களுக்கு திட்டமிடுதல்ங்கிறது அதிகம் இருக்கும். தெரியாம போய் ஒரு விஷயத்துல தலையிடுறது, யாருக்குமே சம்பந்தம் இல்லாத விஷயத்துல போய் பேசுறது அப்படியெல்லாம் கிடையாது. ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு ரொம்ப கிளியரா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தலையிடுவாங்க. அதே நேரத்துல இவங்களால ஒரு விஷயத்த முடிக்க முடியும் அப்படின்னா முடியும்னு சொல்லுவாங்க, முடிக்க முடியாதுன்னா ஓப்பனா சொல்லிடுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இவங்களுடைய நடைங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க பேச்சு பழக்க வழக்கம்ங்கிறது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கக்கூடிய சுபாவம் இவங்க கிட்ட உண்டு. இவங்க சின்ன குழந்தையா இருக்காங்கன்னா அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்டா இருவரும் பிடிக்குங்கிற அந்த தரமான வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான பர்சனா இவங்க இருப்பாங்க. வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மேல்நிலை தொடர்பு, பெரியவங்களுடைய தொடர்பு அதிகம் இருக்கும். அரசியல் ஆர்வம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இவங்களுக்கு திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சின்ன வயசு மேரேஜ்ங்கிறது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை வாங்குற கெப்பாசிட்டி நல்லாவே இருக்கும். இவங்க வேலையில ஹையர் பொசிஷன்ல இருக்காங்கன்னா அடுத்தவங்க கிட்ட எப்படி வேலை வாங்கணும், எந்த மாதிரி பேசி வேலை வாங்கணும் அப்படிங்கிற திறமையான குணம் இவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்துல இவங்க வசீகரத்தன்மை நல்லா இருக்கும். முகம் நல்லா பொலிவா இருக்கும். அதே மாதிரி இவங்க உடம்புல மச்சம்ங்கிறது சில இடங்கள்ல அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க வாழ்க்கையில பணம்ங்கிறது வந்துட்டு போகுமே தவிர தங்குறதுக்கு இவங்க கையில பணம் தங்குறதுக்கு சில காலங்கள் ஆகலாம். ஆனா பணவரவு இல்லாம இருக்கவே இருக்காது. இவங்களை தேடி நம்ம அடைக்கலம் போனா தைரியமா அடைக்கலம் கொடுப்பாங்க.
நீ என்னை தேடி வந்துட்ட, யாரை கேட்டு வந்த அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. மேக்சிமம் என்னை நம்பி வந்துட்ட, நான் உனக்காக செய்யறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்துல இவங்களை நிறைய துதி பாடுனீங்க, புகழ்ந்து பேசுனீங்க அப்படின்னா உச்சி குளிர்ந்து போயிடுவாங்க. உங்க பேச்சில் ஏமாற்றம்ங்கிறது இருக்குங்கிறது தெரிஞ்சுமே அந்த புகழ்ச்சியை அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய நபர்களில் இவங்களும் ஒருத்தவங்க. பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமானா இருப்பாங்க. இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செல்ஃபிஷா இருப்பாங்க. பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வல்லமை திறன் இருக்கும். பெரிய இடத்து தொடர்புகள் இவங்களுக்கு இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா ஆகாயபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கடுவெளிங்கிற இடத்துல இருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து திருவையாறு சென்று அங்கிருந்து கல்லணை செல்லும் வழியில நான்கு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கடுவெளிங்கிற ஊர் இருக்கு. இந்த ஆலயம் சென்று வணங்கும் போது பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதம் தனுசு ராசியிலையும் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மகர ராசியிலையும் வரும். உத்திராடம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறக்கவங்க பிறக்கும் போது சூரிய தசால பிறப்பாங்க. இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடஞ்சி போயிடுதுங்கிறது தான் உண்மை. உதாரணத்துக்கு தலை ஒரு புறமும் கழுத்து கால்கள் தனிப்புறமாகவும் இருக்கு. ஸோ இந்த உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தனித்து எந்த ஒரு விஷயத்திலுமே இயங்க முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சிந்தனைகள் செயல்கள் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அது செயல்படுத்த முடியாம போகலாம். இன்புட் அதிகமாக இருக்கும், அவுட்புட் ரொம்ப கம்மியா இருக்கும். அதே நேரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிளானிங்குமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல நீதிமான்னு சொல்லலாம். நல்ல படிப்புங்கிறது எதிர்பார்த்த நேரத்துல இல்லைனாலுமே கண்டிப்பா வாழ்க்கையில கிடைக்கும். திருமண வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு சற்று புரட்டி தான் போடும். அதே நேரத்துல இறை வழிபாடுங்கிறது இருந்தா இவங்க ராசியில திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்கும். பேச்சுல கனிவு இருக்கும். அதே நேரத்துல ஒருத்தவங்க கிட்ட இருந்து எந்த விஷயத்த வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா வாங்கிடுவாங்க. வெளியூர் பயணங்கள், அதாவது ஊர் அதிகம் சுற்றக்கூடிய மன சுபாவம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். இவங்களுக்கு வெளியூர் போறதுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியில போய் ஒர்க் பண்றதுக்கு பிடிக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னு சொல்லணும். இவங்களுடைய வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல டிராவல் பண்ணவே முடியாது. இரண்டு மூன்று இடங்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனைங்கிறது அவ்வளோ ஈஸியா வெளியில சொல்லிட மாட்டாங்க. யாருக்கிட்டையுமே தன்னை பத்திய சீக்கிரட்டை அவ்வளோ சீக்கிரத்துல வெளியில சொல்லிட மாட்டாங்க. இவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குதோ, யார்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் இவங்களை பத்திய விஷயங்களை சொல்வாங்களே தவிர மற்றபடி யார்கிட்டையுமே அவ்வளோ ஈஸியா இவங்களை பத்தி சொல்லிடவே மாட்டாங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கும். இவங்க கையில பணப்புழக்கம்ங்கிறது கம்மியா இருந்தாலுமே கடன்கிறது ரொம்ப வாங்கக்கூடாதுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல கடன் வாங்கிட்டா அதை கட்டுறதுக்கு ரொம்ப போராடுவாங்க. தன்கிட்ட ஒரு விஷயம் இருந்தா அதை கிளாரிட்டியா ஆப்போசிட்ல உள்ளவங்க கிட்ட சொல்லிடணும். எந்த ஒரு விஷயத்தையுமே மறைச்சு பேசக்கூடாதுங்கிற எண்ணம் சுபாவம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அதே நேரத்துல இவங்க கூட பிறந்தவங்களாலேயே மன வருத்தம் இவங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்க பேச்சில் என்னைக்குமே ஃபியூச்சரை பத்தி மட்டும்தான் இருக்கும். ஃபியூச்சர்ல என்ன செய்ய போறோம், என்ன ஆக போறோங்கிற நினைவு மட்டும்தான் மேக்சிமம் இவங்க கிட்ட இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி மட்டும்தான் செயல்படுவாங்களே தவிர இவங்களுடைய பாஸ்ட்டை பத்தியோ ப்ரெசண்ட்டை பத்தியோ பெருசா யோசிக்கவே மாட்டாங்க. அதே நேரத்துல அடுத்தவங்க கிட்ட சஜஷன் கேட்கறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படி கேட்டாலுமே இவங்களுக்கு அதுல என்ன பிடிக்குமோ அதை மட்டும்தான் செய்வாங்க, அதை மட்டும்தான் செயல்படுத்துவாங்களே தவிர அடுத்தவங்க சொல்றதை கேட்டு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பண்புங்கிறது இருக்கும், வேலை செய்யக்கூடிய சுபாவம், நகைச்சுவை உணர்வுங்கிறது உண்டு. ஆனா இவங்க கிட்ட இருக்க பெரிய டிராபேக் என்னன்னா புலம்புற தன்மைங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய இயலாமைங்கிறத நினைச்சே சில நேரங்கள்ல ஃபீல் பண்ணுவாங்க. தன்னால சில விஷயங்கள் செய்ய முடியலையேங்கிற வருத்தம் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல தான் எல்லாம் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையை மட்டும் யாராவது இவங்களுக்குள்ள உருவாக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய லைஃப்ல எந்த லெவலுக்கும் போறதுக்கும் வாய்ப்புகள்ங்கிறது உருவாகும். உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிமான்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் உடைக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சோம்பேறின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அடுத்தவங்க கிட்ட பணிஞ்சு போகக்கூடிய தன்மைங்கிறது உண்டு. உத்திராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல கல்விமானா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு, சிந்தனை, செயல்கள் அதிகமாகவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சகல கலா வல்லவர்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த ஒரு நேரத்திலும் செய்யக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு உண்டுங்கிறது தைரியமா சொல்லலாம். இவங்களை நம்பி எந்த வேலையையும் நம்ம கொடுக்கலாம், சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. எந்த வேலையையும் செய்ய முடியுங்கிற ஒரு உள்ளுணர்வுங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். சிவகங்கையிலிருந்து காரைக்குடி செல்லும் வழியில பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல பூங்குடிங்கிற இடத்துல இந்த திருத்தலம் இருக்கு, பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்யும் போது உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.